சிறந்த ஒன்று கிடைக்கப்பெற வேண்டும் என்றால் அது ஆரோக்கியம் தான். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுக்கு அடுத்த ஒரு பாக்கியம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா ஒரு மனிதனிலேயே அவனுக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா அவன் ஈமான் உள்ள மனுஷனா வாழ்றது, ஒரு முஃமினா வாழ்வது மிகப்பெரிய சிறந்த பாக்கியம். அதற்கு அடுத்த பாக்கியம் உடல் ஆரோக்கியமாக வாழ்வது நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு முக்கியம் இஸ்லாத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக வாழ்வது என்பது. அப்ப ஆரோக்கியத்தை கொடுப்பதும் அவ்வளவு மிக சிறந்ததுதான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். லா அஅலமு இல்மன் பஅதல் ஹலாமி வ ஹலாலி வல் ஹராமி அம்பல மின திப்பி. ஹலால் ஹராமுடைய கல்விக்கு பிறகு மிக சிறந்த கல்வி என்னவென்றால் அது மருத்துவ கல்வி தானாங்க, மருத்துவ கல்வி தான் என்றார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஹலால் ஹராம். அப்ப இஸ்லாத்தில் மார்க்க கல்விக்கு அடுத்த அந்தஸ்தை பெறுவது மார்க்க இது மருத்துவ கல்வி என்று நாம் பார்க்கிறோம். மார்க்க கல்விக்கு அடுத்த அந்தஸ்து சொல்லப்போனால் ஒரு ஆலிமுடைய